இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
அண்மையில் பத்திரிகை ஒன்றில் ஒரு செய்தியை படித்தேன். குழந்தைகள்தான் அதிகமாக பொய் பேசுகிறார்களாம். இவ்வளவு நாளும் காதலிக்கும்போது காதலனும், கல்யாணம் ஆன பிறகு கணவனும், அலுவலகங்களில் மேலதிகாரியிடம் கீழிருப்பவர்களும் தான் அதிகமாக பொய் பேசுகிறார்கள், காது குத்துகிறார்கள், அளந்து குட்டுகிறார்கள் என்றெல்லாம் நான் நினைத்து கொண்டிருந்தால் குழந்தைகள்தான் அதிகம் பொய் பேசுகிறார்களாம். ஆச்சரியமாக இருக்கிறது. குழந்தைகள் தாம் பேசுவதை பொய்யென்று அறிந்திராமலேயே பொய் பேசுகிறார்கள் என்று அச்செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டிருந்தது. வேறெவரையும் விட அதிகமாக குறும்புகள் செய்கிறவர்கள் குழந்தைகள். ஓடி ஆடுகிறவர்களும் உடைத்து போடுகிறவர்களும் மிக அதிகமாக அவர்கள்தான். குழந்தை மனம் என்பது குற்றம் அறியாது. எதையும் அவர்கள் தெரிந்து செய்வதில்லை. பூந்தொட்டியை அவர்கள் கண்ணாமூச்சி விளையாடும் போது கூட தட்டிதான் உடைக்கிறார்களே தவிர வேண்டுமென்று உடைப்பதில்லை. தாய் அதை கேட்கிற போது அதுவாகவே விழுந்தது என்று சொல்வது ஒரு பொய் என்று குழந்தைக்கு தெரியாது. ஆனால் அப்படி சொன்னால் அடிவிழாது என்பது மட்டும் அந்த குழந்தைக்கு தெரியும். குழந்தைகளை விடுங்கள், வீட்டிலும் நாம் அப்படித்தான். தாமதமாக வருகிற கணவன் நண்பர்களோடு ஊர் சுற்றி வருவதாக மனைவியிடம் சொன்னால் கோபித்துக் கொள்வாள். வீட்டில் நான் ஒருத்தி இருப்பது தெரியவில்லையா என்று திட்டுவாள். அவளை ஆற்றுப்படுத்துவதற்காக நாள்தோறும் ஒரு பொய்யை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அலுவலகங்களில் கூட அதிகாரிகளே நம்மை பொய் பேச வைத்து விடுகிறார்கள். தாமதமாக அலுவலகம் வரும் குமாஸ்தாக்களுக்கு அந்த நாளில் விதவிதமான காரணங்களை கண்டுபிடிக்க வேண்டி வரும். ஆனால் இப்போதைக்கு நியாயமான பொதுவான ஒரு காரணம் இருக்கிறது. டிராஃபிக் ஜாம் என்று சொன்னால் இது எந்த ஊருக்கும் எப்போதும் பொருத்தமாக இருக்கிற ஒரு காரணமாக இருக்கிறது. அலுவலகங்களில் கடன் வாங்க வேண்டி வரும். தாங்கள் சேமித்து வைக்கிற சேமநல நிதிதான் என்றாலும் அதிலிருந்து கடன் பெறுவதென்றால் கூட குழந்தைகளுக்கு காது குத்துவது தவிர வேறு வழியில்லாமல் போகிறது. ஒரே குழந்தைக்கு ஒவ்வொரு வருஷமும் காது குத்துவது தவறுதான். ஆனால் உண்மையான காரணத்தை சொன்னால் கடன் கிடையாது எனும்போது பொய்தான் அதிகமாக பயன் தருகிறது என்பது பலருடைய கருத்து. தினந்தோறும் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிற பொய்கள் யாருக்கும் தீமையில்லாத பொய்கள்தான். உங்களை பார்த்தால் ஐம்பத்தெட்டு வயது என்று சொல்ல முடியாது, நாற்பது மதிக்கலாம் என்கிற பொய் தொடங்கி இதுவரை இந்த அலுவலகத்துக்கு வந்த மேலாளர்களில் நீங்கள்தான் மிகச்சிறந்த அதிகாரி என்று சொல்கிற பொய் வரை ஆயிரம் ஆயிரம் பொய்களை அன்றாடம் சொல்லிக்கொண்டு நாம் காலம் தள்ளிக் கொண்டிருக்கிறோம். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்கிறவர்கள் புலவர்கள் மட்டுமல்லர், பெருசுகள் தொடங்கி பொடிசுகள் வரை பொதுமக்கள் எல்லோரும் தான் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை ஒரு விடுமுறை நாளில் ஒரு பெரிய அடுக்ககத்தைச் சேர்ந்த குழந்தைகள் ஒன்றாக கூடி விளையாடிக் கொண்டிருந்தார்கள்.
பெரியவர் ஒருவருக்கு நேரம் போகவில்லை. அவர்களிடம் வந்து, செல்வங்களா, என்ன விளையாட்டு விளையாடுகிறீர்கள் என்று கேட்கிறார். தாத்தா, இது பொய் சொல்கிற விளையாட்டு. ஒவ்வொருத்தரும் ஒரு பொய் சொல்லணும். யார் பிரமாதமான புருடா விடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் தருவோம் என்று அந்த வாண்டு கூட்டத்தில் இருந்த விவரமான பையன் சொன்னான். தப்பு தப்பு, பொய் சொல்றது ரொம்ப தப்பு. அதை விட பொய் சொல்றவனுக்கு பரிசுங்கிறது இன்னும் பெரிய தப்பு. சின்ன வயசுல நீங்களெல்லாம் இப்படி வளரக்கூடாது. உங்க வயசுல நான் பொய் சொன்னதே கிடையாது என்றதும் குழந்தைகளெல்லாம் குதூகலமாக குரல் எழுப்பி கைத்தட்டி, இதுதான் இன்றைக்கு பிரம்மாண்டமான பொய், எனவே தாத்தாவுக்குத்தான் பரிசு என்று குழந்தைகளெல்லாம் அன்றைய கிஃப்ட் பாக்கெட்டை அந்த தாத்தாவுக்கே பரிசளித்து மகிழ்ந்தார்கள்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.